எய்ட்ஸ் ஒரு நோயே அல்ல என்றும் அதற்கு தற்சமயம் தரப்படும் மருந்துகள் நச்சு வாய்ந்தவை என்றும் இவை யாவும் புனையப்பட்ட கற்பனை என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து உங்கள் கருத்து, உங்களுடைய விளக்கம் தேவை. AIDS எய்ட்ஸ் இதனுடைய விரிவாக்கமாவது acquired immunity deficiency syndrome. Acquired என்பதனுடைய பொருள் நாம் வாங்கிக் கொள்வதாகும். இயற்கையாக இல்லை, செயற்கையாக எனக்கு நானே ஏற்படுத்திக் கொள்வது அக்வயர்ட் என்பதனுடைய பொருளாகும். இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி, டெபிஷியன்சி இல்லை என்பதாகும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய பலவிதமான நோய்கள் சிண்ட்ரோம். செயற்கையாக என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அழிக்கப்பட்டதன் காரணமாக எனக்கு ஏற்பட்ட பலவிதமான நோய்களும் அதனுடைய நோயின் குறிகளும் syndrome, acquired immune deficiency syndrome. நீங்க ஒரு ஜுரத்துக்காக ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வாய் கசப்பு ஏற்படுது, அஜீரணம் ஏற்படுது, வாந்தி உணர்வுகள் ஏற்படுது. மாத்திரை சாப்பிட்டதன் காரணமா உங்களுக்கு என்னென்னவோ பண்ணுது. உடல் வலிகள் குறைஞ்சாலும் உடல் அசதி அதிகமாகுது, சோர்வு அதிகமாகுது. ஜுரம் குறையும் பொழுது உங்களுக்கு உடல் நல்லா இருக்கணும். ஆனா ஜுரம் குறைஞ்சதுக்கு அப்புறமா சோர்வு அதிகமாகுது. ஒரு நோய்க்கு பதிலாக இயற்கையாக உங்களிடம் இருப்பது ஒரு நோய். அந்த நோயானது நோயின் அறிகுறிகளை தவிர அதுவே நோய் அல்ல. உங்களுக்கு ஒரு ஜுரம் ஏற்படுகிறது என்றால் அது நோயின் அறிகுறியை தவிர நோய் அல்ல. நோயின் அறிகுறி என்றால் என்ன? என்னுடைய நோயை எதிர்த்து என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது அழிக்க முற்படும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ், அந்த அதிர்வுகள் நோயின் அறிகுறிகளாகும்.
நோயின் அறிகுறிகள் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு நோய் எதிர்த்து தீவிரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தீவிரமான போராட்டத்தில் இந்த இரண்டும் மோதும் பொழுது ஏற்படக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள் நோயின் அறிகுறிகளாகும். ஜுரம் நோயினுடைய அறிகுறிகளில் ஒன்று. அதாவது நோய் எதிர்க்கும் சக்தியின் அறிகுறியாகும். நோய் எதிர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனுடைய அறிகுறியாகும், நோயின் அறிகுறி அல்ல. தவறாக நோயின் அறிகுறிகள் என்று கூறுகின்றோம். நோயை எதிர்க்கக்கூடிய அந்த திறன் படைத்த நோய் எதிர்ப்பு சக்தி அழித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள் நோய் எதிர்ப்பு அறிகுறிகள், நோயின் அறிகுறிகள் அல்ல. இது உங்களுடைய உடலில் இயற்கையாக அமைவதாகும். எனக்கு சளி என்ற ஒன்று கழிவுப் பொருளாக என்னுடைய நுரையீரல்களில் தங்கிவிட்டது என்றால் அதை வெளியேற்றக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியானது வரும் பொழுது நோய் எதிர்க்க ஆரம்பிக்கின்றது. இந்த எதிர்ப்பின் காரணமாக உருவாவது சளியும் கோழையும் தொண்டை வலியும் அசதியும் அஜீரணமும் இன்னும் கை கால் வலிகளும். இது இயற்கையாக நடைபெறுவது. நீங்கள் இப்பொழுது ரசாயனத்தை உட்கொள்கிறீர்கள். ஆங்கில மருத்துவத்திலிருந்து உள்ள மருந்தை உபயோகிக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியானது நீக்கப்படுகிறது. இப்பொழுது உங்களுடைய நோயினுடைய தன்மை என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு மருந்தும், அது எந்த மருந்தாக இருக்கட்டும், ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த மட்டில் நோயின் தீவிரத்தை எதிர்க்கக்கூடிய, நோயினுடைய தன்மைகளை அழிக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியானது உங்களுக்கு வேண்டும் என்று இருக்கும் பொழுது ஆங்கில மருந்துகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால்தான் நோயை எதிர்க்க முடியும். நோயை எதிர்க்கக்கூடிய அந்த நிலையின் போதுதான் அதிர்வுகளும் நோயின் அறிகுறிகளும் தோன்றுகின்றன, நோய் எதிர்ப்பு அறிகுறிகளும் தோன்றுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியை நீக்கிவிடும் பொழுது நோயின் எதிர்ப்பு அறிகுறிகள் உங்களிடம் இல்லை. ஏனென்றால் நோய் எதிர்ப்பு அங்கு இல்லை. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், மாத்திரை சாப்பிட்டோம் குணமாகிவிட்டது. நோயின் எதிர்ப்பு அறிகுறிகள் இல்லாததன் காரணமாக குணமாகிவிட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். 4-5 வாரத்துக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மாசத்துக்கு ஒன்றும் இல்லை, 2 மாசத்துக்கு ஒன்றும் இல்லை, திரும்பவும் வந்திருக்கு. திரும்பவும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது நோயை எதிர்த்து அழிக்கக்கூடிய அளவுக்கு திறன் படைத்ததாக வளர்வதற்கு 2-3 மாதங்கள் பிடிக்கின்றன.
திரும்பவும் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது வளர்ந்துவிட்ட நிலையில், நோய் வளர்ந்துவிட்ட நிலையில் இதுவும் வளர ஆரம்பிக்கின்றது. எதிர்ப்பு சக்தி இல்லாத நிலையில் நோயானது வளர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மருந்தும் நீங்கள் சாப்பிடும் பொழுது, ஆங்கில மருந்துகள் நோய் எதிர்ப்பு சக்தி அளிப்பதன் காரணமாக எதிர்ப்பு இல்லாத நிலையில் நோயின் தன்மைகள் அதிகரிக்கின்றன, நீங்கள் அறிய முடியாதவாறு. இப்பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாகின்றன இன்னும் அதிகமான அளவுக்கு. திரும்பவும் வரக்கூடிய ஒரு நோய் பழைய நோயை விட அதிக அளவில் வீரியம் கொண்டதாக இருக்கிறது. போன தடவை இதே தலைவலி வந்தது, மாத்திரை சாப்பிட்டா சரியா போயிடுச்சு. இப்போ அதே தலைவலி மாத்திரை சாப்பிட்டா சரியா போகல. ஏன் தெரியுமா? நோய் எதிர்ப்பு சக்தி அழிக்கப்பட்டதன் காரணமாக நோயானது அதிகரித்து விட்டது. இப்பொழுது அதிகரிக்கப்பட்ட நிலையில் நோயினுடைய எதிர்ப்பு சக்தி போராடும் பொழுது அதிர்வுகளும் அதிகம். இன்னும் திறன் வாய்ந்ததாக இருப்பதன் காரணமாக பழைய மாத்திரைகளுக்கு நிச்சயமாக அது பணியாது. இப்படியாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் மருந்துகள் சாப்பிடும் பொழுது செயற்கையாக நீங்கள் உங்களுடைய நோயை அதிகரிக்கிறீர்கள். அக்வயர்ட், புரியுதா? நான் இயற்கையாக இருக்கக்கூடிய நோய்க்கு மேலாக செயற்கையாக என்னுடைய நோயை அதிகரிக்கின்றேன். இது அக்வயர்ட் ஆகும். எய்ட்ஸ் உடைய முதல் வார்த்தை, ஏக்கு உள்ள வார்த்தை. இம்யூன் டெபிஷியன்சி, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ஆகிவிட்டது. ஏன்? உங்களுடைய மருந்துகளின் காரணமாக, எதிர்ப்பு சக்தி அளிக்கக்கூடிய ஆங்கில மருந்துகளின் காரணமாக இம்யூன் டெபிஷியன்சி ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு செயற்கையாக உருவாக்கப்பட்ட பல நோய்கள் உடலில் தங்கிவிட்டன. இது எய்ட்ஸ் ஆகும். சுலபமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அக்வயர்டுக்கு பதிலாக ஆங்கில மருந்துகள் இன்டியூஸ்ட் டெபிஷியன்சி சிண்ட்ரோம் சரியா? Allopathy induced deficiency syndrome.